எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 7 வேற்றுமையில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்துவது வேற்றுமை ஆகும். எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. உடனிகழ்ச்சிப் பொருளில் மூன்றாம் வேற்றுமை வரும். அறத்தான் வருவதே இன்பம். இத்தொடரில் மூன்றாம் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. மலர் பாணையை வனைந்தாள். இத்தொடர் ஆக்கல் பொருளைக் குறிக்கிறது. பொருத்துக. மூன்றாம் வேற்றுமை மண்ணால் குதிரை செய்தான். நான்காம் வேற்றுமை இராமனுக்குத் தம்பி இலக்குவணன். ஐந்தாம் வேற்றுமை ஏவுதல் கலையில் சிறந்தவன் ஏகலைவன். ஆறாம் வேற்றுமை பாரியினது தேர். சிறுவினா: எழுவாய் வேற்றுமையை விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 145இல் இருக்கு. பக்க எண் 145இல் முதலாம் வேற்றுமை அந்த ஹெட்டிங்க்கு கீழே எழுவாயுடன் வேற்றுமை அதில் ஆரம்பித்து அந்த பேரா எடுத்துக்காட்டு முடிகிற வரையும் பாவை வந்தால் வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருள் யாது? இதற்கான விடை பக்க எண் 146இல் இருக்கு. நான்காம் வேற்றுமை இந்த ஹெட்டிங் கீழே நான்காம் வேற்றுமைக்கு அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் என பல பொருள்களில் வரும். அது வரையும் சிறுவினா ரெண்டிற்கான விடை. உடனிகழ்ச்சிக்கு பொருள் என்றால் என்ன? உடனிகழ்ச்சி பொருள் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 146இல் இருக்கு. ஓடு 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 அதில் ஆரம்பித்து அலுவலர்கள் சென்றனர் அது வரையும் சிறுவினா மூன்றிற்கான விடை. நன்றி. Please subscribe my channel.